Subscribe to my channel.
F X பாலிடெக்னிக் கல்லூரியில் பயின்ற மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு ஆர்டர்ஸ் சான்றிதழ் வழங்கக்கூடிய விழாவாக வைத்திருக்கிறோம். இந்த F X பாலிடெக்னிக் கல்லூரியில் பாலிடெக்னிக் கல்லூரியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் hundred percentage children are prepared for placement and given placement. எல்லாருக்குமே வேலைவாய்ப்பு பயிற்சி கொடுத்து நூறு சதவீதம் பிள்ளைகளை வேலைக்கு அமர்த்துவது தான் எங்களுடைய லட்சியம். அதில் முழுமையாக நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்றதுல சந்தோஷப்படுறேன். நம்முடைய கல்லூரியில் ஐநூற்றி எழுபது ஆர்டர்ஸ் இன்றைக்கு வழங்கப்படுகிறது. அந்த ஐ ஐநூற்றி எழுபது பிள்ளைகளில் சிலர் வந்து எழுபது சதவீதம் பேர் ஐந்து ஆர்டர்ஸ் ஆறு ஆர்டர்ஸ் வச்சிருக்கிறாங்க. எல்லா மாணவர்களுமே பிளேஸ்ட், எல்லாருக்குமே வேலை உண்டு. பேக்கேஜ் வந்து ஃபைவ் பாயிண்ட் செவன் லேக்ஸ் வரைக்கும் ஆண்டு வருமானம் வரக்கூடிய பேக்கேஜில் தான் பிள்ளைகள் போட்டிருக்கிறோம். அதில் ஒரு சிலருக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கிடைத்திருக்கிறது. மாணவர்களுடைய அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை தரம் இந்த வேலை வாய்ப்பில் தான் அமைகிறது என்பதை நாங்கள் உணர்ந்து இதற்கான முழுமையான முயற்சிகள் எடுத்து இண்டஸ்ட்ரியல் லேப்ஸ், அதாவது ப பிள்ளைகளை எடுத்து இண்டஸ்ட்ரியில போட்டு அதுக்கு பிறகு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அவர்கள் கொடுக்கக்கூடிய ட்ரைனிங்கை நாங்கள் இங்கேயே கொடுக்குறோம். அதனால இண்டஸ்ட்ரிக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்குது. ஜாப் கிடைச்சாச்சுன்னா அதுக்கு பிறகு அவங்க ட்ரைனிங் கொடுத்து அவர்களை பயிற்சி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. Straight away they are job fit, employment fit ஆகிறாங்க. இது ஒரு தனித்தன்மையான ஒரு காரியம் இந்த கல்லூரியிலே நடைபெறுகிறது. F X பாலிடெக்னிக் கல்லூரியானது இந்த திருநெல்வேலி நகரத்திற்கும் இந்த சூழ்நிலைக்கும் ஒரு பெரிய போனாக இருக்குது. இதன் வழியாக ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இதுவரையிலும் பயின்று வேலைவாய்ப்பு பெற்று நல்ல செட்டில் ஆகிருக்கிறாங்க, வெல் பிளேஸ்ட். அந்த விதத்தில் இந்த ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் அருமையான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்குது. நூத்தி நாற்பத்தி எட்டு மாணவர்கள் படித்து முடித்து போகிறவங்க, அதுல நூற்றி முப்பது பிள்ளைகள் வெல் பிளேஸ்ட். அதில் மிச்சம் பதினெட்டு பிள்ளைகள் வந்து ஹையர் ஸ்டடீஸுக்கும் தொழில் முனைவோராகவும் மாறி இருக்கிறாங்க. ஸோ அனைத்து மாணவர்களுமே ஒரு வேலைவாய்ப்பு பெற்று அல்லது ஒரு தொழில் முனைவராக மாறக்கூடிய அல்லது ஒரு ஹையர் ஸ்டடீஸ் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் அனைத்து மாணவர்களும் இங்கே பயின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே ரிஷி என்று சொல்லக்கூடிய ஒரு பையன் தேர்ட் இயர்லேருந்து அவன் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஒரு யூஎஸ் கம்பெனியில் பிளேஸ் ஆகிருக்கிறான். Six point two eight lakhs straight away அவனுக்கு தொடக்கத்திலேயே அந்த சம்பளம் கிடைக்குது. அந்த ஒரு அவனுடைய தனி திறமையை வளர்த்து இந்த கல்லூரி அவனுக்கு உதவி இருக்கிறது. அதே போல தான் இன்னொரு மாணவனை குறிப்பிடணும்னு சொன்னால் மாதவன் என்று சொல்லக்கூடிய இசி ஸ்டூடெண்ட், அவனும் அதே போல் வெல் பிளேஸ்ட். மேஜர் ரெக்ரூட்டர்ஸ் வந்து அவன் எடுத்திருக்கிறாங்க. அவ்வாறு இந்த கல்லூரியில் உள்ள மாணவ பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் ஒரு ஃபியூச்சர் அமைஞ்சிருக்குது. குறைந்த சம்பளத்தில் நாங்கள் அதிகம் பிள்ளைகளை பிளேஸ் பண்ணுறதே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு two point five lakhs average அதாவது கிடைச்சிருக்கணும். அந்த விதத்தில் அனைவரும் வெல் பிளேஸ்ட் என்று சொல்லணும். இங்கே இந்த எங்களுடைய மாணவர்களை எடுத்துக்கொண்ட கம்பெனிகளை குறிப்பிடணும்னு விரும்புகிறேன். L and T, Royal Enfield, Mahindra, T V S Sundaram, Claytor, Nokia, Bosch, iWaves, U R C Constructions, Neel Metal Mart, Hosur, Thermoplastics Controls Private Limited, Roots Coimbatore, H L Mando, Free Freebie Coats, D S Connector, Anugraha Walls and Castings Limited Coimbatore, Rebar and R and D, Jio Infomedia, Naseem Azeem, Mohammed Tech Constructing L L C Dubai போன்ற கம்பெனிகளில் இந்த மாணவர்களுக்கு அந்த அதிகமான பயிற்சிகள், இந்த வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் அனைவரும் இன்றைக்கு மாணவ செல்வங்கள் அவ்வளவு பேரும் வெல் செட்டில்டாக ஃபியூச்சரில் வருவாங்க. இது ஒரு ஒன்லிய ஸ்டார்டிங் பாயிண்ட். நாங்கள் சொல்கிறது ரெண்டு காரியம். ஒன்று வந்து வேலை வாய்ப்பு பெறணும், ரெண்டாவது தொழில் முனைவோராக மாறணும். இந்த ரெண்டு காரியமும் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இவர்கள் இன்றைக்கு தொடங்கக்கூடிய வாழ்க்கை ஒரு மிக பிரகாசமான ஒரு வாழ்க்கையாக அமையும். F X பாலிடெக்னிக்கில் இந்த வேலைவாய்ப்பு பயிற்சியை கொடுத்து வேலைவாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டிஸை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இதனுடைய பிரின்சிபல் மிஸ்டர் டாக்டர் ஐயனார் ராஜா அவர்களையும் அவர்களோடு இணைந்து செயல்படக்கூடிய மற்ற ஃபேக்கல்டிஸ் ஒவ்வொருவரையும் நான் மிகுந்த நிறைவோடு பாராட்டிக் கொள்கிறேன். எங்களுடைய placement director doctor Mohammed Sadiq sir அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதல்கள். அதே போல எங்களுடைய டைரக்டர் அட்மிஷன்ஸ் டாக்டர் ஜான் கென்னடி அவர்களும் இந்த பணிகளிலே மிக சிரத்தையோடு ஈடுபட்டிருந்தார்கள். அனைவருக்கும் மற்ற அனைத்து ஃபேக்கல்டிஸ், ஹெச்ஓடிஸ் அதை ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்து மாணவ செல்வங்களுக்கும் முக்கியமாக அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை கூறி முடித்துக் கொள்கிறேன்.
சார், நம்ம இந்த வேலைவாய்ப்புக்கு கம்பெனிஸை வர வச்சு அவங்களுக்கு வேலைவாய்ப்பு வாங்கி கொடுக்குறோம். தொழில் முனைவோராக ஆகக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம என்ன சப்போர்ட் பண்ணுறோம் சார் நம்ம கல்லூரி?
தொழில் முனைவோருக்கு முதல்ல ஒரு மைண்ட் செட் வேணும். அந்த பிள்ளைகளுக்கு சில இடங்கள்ல பெற்றோர்களே தொழில் முனைவராக இருப்பாங்க, இவங்க அதில் கொஞ்சம் ஜாயின் பண்ணி க்ரோ பண்ணிடுவாங்க. சிலருக்கு அந்த தொழில் முனைவோருக்கான ஒரு பயிற்சியை கொடுக்குறோம். ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ட்ரைனிங்கை கொடுக்குறோம். அப்போது அவனுக்கு பேங்க் அவரோட டைப் பண்ணி தொழில் வச்சு தொடங்குறதுக்குள்ள ஃபெசிலிட்டிஸ், அதே போல் டெக்னாலஜி டெக்னாலஜிக்கலி சப்போர்ட், எங்களுடைய R and D research and development விங்கே அந்த காரியங்களை மிக அருமையாக செய்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விங் வந்து எங்களிடத்துல இருக்கு தொழில் முனைவோருக்காக.
அவங்களுக்கான வங்கி க கடன் எல்லாமே வாங்கி கொடுக்குறோம் நம்ம.
எஸ் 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 ஆமாம், இண்டஸ்ட்ரி அப்ளைட் லேப்ஸ் வச்சுருக்கிறோம்.
இண்டஸ்ட்ரி அப்ளைட்
அதாவது எப்படி ஒரு தொழில் செய்பவர்கள் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி தொடங்கினா என்னெல்லாம் செய்யணும், அந்த மாதிரி காரியங்களும் இருக்கு.
சரி.